இந்த நாளினுடைய முதலாவது வாசகமானது யோவான் எழுதிய திருவழிபாட்டு நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதனை இப்பொழுது உச்சரிக்க கருத்தோடு கேட்போம்.
புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவழிபாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, 1 முதல் 4 முடிய, மேலும் 11. 21ஆம் அதிகாரம் இறைத்திருவசனங்கள் 2. வானதூதர் ஒருவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். படுகுழியின் திறவுகோலும் முரட்டு சங்கிலியும் அவர் கையில் இருந்தன. அலகு என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பட்ட அரக்க பாம்பை அவர் பிடித்தார். அதுவே தொடக்கத்திலிருந்த பாம்பு. வானதூதர் 1000 ஆண்டுகளுக்கு அதை கட்டி வைத்தார். பின்னர் அதை படுகுழியில் தள்ளி குழியை அடைத்து முத்திரையிட்டார். இவ்வாறு அந்த 1000 ஆண்டுகள் முடியும் வரை நாடுகளை அது ஏமாற்றாதவாறு செய்தார். இதன் பின் சிறிது காலத்துக்கு அது கட்டவிழ்த்து விடப்பட வேண்டும். பின்பு நான் அரியணைகளை கண்டேன். தீர்ப்பளிக்கும் அதிகாரம் பெற்றிருந்த சிலர் அவற்றின் மீது வீற்றிருந்தனர். கடவுளின் வாக்கை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததற்காக தலை கொடுத்தவர்களின் ஆன்மாக்களையும் கண்டேன். அவர்கள் அந்த விலங்கையோ அதன் சிலையையோ வணங்கியதில்லை. அதற்குரிய குறியை தங்கள் நெற்றியிலோ கையிலோ இட்டுக்கொண்டதும் இல்லை. அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று 1000 ஆண்டுகள் கிறிஸ்துவோடு ஆட்சி புரிந்தார்கள். பின்பு பெரிய வெண்மையான ஒரு அரியணையை கண்டேன். அதில் ஒருவர் வீற்றிருந்தார். அவர் முன்னிலையில் மண்ணகமும் விண்ணகமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டன. இறந்தோருள் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணை முன் நிற்க கண்டேன். அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. வேறொரு நூலும் திறந்து வைக்கப்பட்டது. அது வாழ்வின் நூல். இறந்தோரின் செயல்கள் அந்நூல்களில் எழுதப்பட்டிருந்தன. அவற்றுள் ஏற்ப அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. பின்னர் கடல் தன்னகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்றியது. அதுபோல சாவும் பாதாளமும் தம்மகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்றின. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்பட்டது. சாவும் பாதாளமும் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டன. இந்த நெருப்பு ஏரியே இரண்டாம் சாவு. வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்படாதோர் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டார்கள். பின்பு நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்து விட்டன. கடலும் இல்லாமல் போயிற்று. அப்பொழுது புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தம் மணமகனுக்காக தன்னையே அணி செய்து கொண்ட மணமகளைப் போல் அது ஆயத்தமாய் இருந்தது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 84. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது.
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 என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது.
இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது.
படைகளின் ஆண்டவரே, என் அரசே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடு கிடைத்துள்ளது.
இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அன்னை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி 21வது பிரிவு, வாக்குகள் 29 தொடங்கி 33 வரை. இயேசு ஒரு உவமையை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும்போது நீங்களே கோடைக்காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கின்றீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இந்த தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகின்றேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒழியவே ஒழியாது என்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலே இயேசுவினுடைய திரு இருதயத்தை எண்ணி பார்ப்போம். அந்த இதயம் நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான அந்த அன்பை வாழ்வாக்குவோம். அந்த அன்பினாலேயே அவர் மனு உருவானார் என்பதை விழாவாக கொண்டாடி மகிழ நாம் இருக்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல மகிழ்ச்சி பொங்குகின்ற இனிய நல்ல நாளாக இருக்க ஆண்டவரது பெயரால் உங்களை வாழ்த்துகின்றேன். மிக அற்புதமாய் இன்றைய நாளினுடைய இறைவாக்கு சொல்லுகிறது, என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா என்று சொல்லி. அவருடைய வார்த்தைகள் ஒழிந்து போகாது. காரணம் என்ன என்று சொன்னால், அந்த வார்த்தைகள் பிறப்பெடுக்கின்ற ஒரு ஊற்று கிறிஸ்துவாக இருக்கின்றார். அவருக்கு அழிவு இல்லை என்று சொல்லும் பொழுது, தெய்வத்திற்கு அழிவு இல்லை என்று சொல்லும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கும் அழிவு இல்லை என்பதுதான் உண்மை.
எனவே அந்த வார்த்தைகள் நிச்சயமாய் நிறைவு பெறும். அது எதற்காக அனுப்பப்பட்டதோ அதனுடைய வேலையை அவை செய்துவிட்டுத்தான் செல்லும் என்பதிலே எந்த மாற்றும் இல்லை. இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி மிக அற்புதமான ஒரு சிறிய நல்ல அடையாளத்தின் நிமித்தமாக நமக்கு அற்புதமாக கற்றுத்தருகின்றார். வானிலிருந்து பொழிகின்ற நீரானது, மழை நீரானது பூமியை நனைத்து அது அங்கு விதைத்தவனுக்கு நல்ல விளைச்சலை கொடுத்துவிட்டு திரும்பி செல்வது போல, கடவுளினுடைய வார்த்தை எதற்காக அனுப்பப்பட்டதோ அது அதனுடைய வேலையை செய்துவிட்டுத்தான் திரும்பி செல்லும் என்கின்ற மிக நல்ல அற்புதமான ஆழமான கருத்தை ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய நூலிலே கூறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே கடவுளினுடைய வார்த்தைக்கு அழிவில்லை, அது நிறைவு பெறும். அது அவர் சொன்னது போல செய்ய வல்லவராக இருக்கின்றார். எதை செய்ய பணிக்கின்றாரோ அதை மட்டுமே அவர் சொல்லுகின்றார். எனவே வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே அந்த வார்த்தையின் நிமித்தமாக தாகம் கொண்டவர்களாக இன்னும் அதிகம் அதிகமாக அந்த வார்த்தைகளை நாம் கேட்டு அறிந்து படித்து அசை போட்டு தியானித்து அதை வாழ்வாக்க முற்படுகின்ற பொழுது நமக்கும் நம்முடைய வாழ்விலே நிறைந்த ஆசீர் உண்டு என்கின்ற இந்த நல்ல அற்புதமான ஒரு கருத்தைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இத்தகைய ஒரு சிந்தனையோடு, ஆர்வத்தோடு, ஆசையோடு, தாகத்தோடு கடவுளினுடைய வார்த்தைகளுக்கு நாம் மதிப்பளிப்போம், செவி கொடுப்போம், அதை வாழ்வாக்க நாம் முயற்சி செய்வோம். நம்முடைய முயற்சிக்கு தக்க பலனை தந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.